அனைவருக்கும் ஆப்த நமஸ்காரம். நம்முடைய பத்திரகிரியார் எழுதிய பாட்டில் ஒளிபடரும் குண்டலினியை உணர்வால் எழுப்பி சுழுமுனையில் தாழ் திறந்து தூண்டுவது எக்காலம்ங்கிறார். ஒளிபடரும் குண்டலினியை உணர்வால் எழுப்பி சுழுமுனையில் தாழ் திறந்து தூண்டுவது எக்காலம்ங்கிறார். அது இக்காலமே. அவர் எக்காலம் சொல் என்று சொல்வதை நாம் இக்காலம் என்று சொல்லித் தருகிறோம். ஒளிபடரும் குண்டலினி உணர்வால் எழுப்பி அப்படி சுழுமுனையில் தாழ் திறந்துங்கிறார். அப்படின்னா என்ன அப்படின்னா, குண்டலினி என்பது நாத குண்டலினி, பிராண குண்டலினி, பாவனா குண்டலினி, 3 குண்டலினி இருக்குது. நம்ம கற்றுத்தருவது பிரணவ நாத குண்டலினி பேர். அந்த குண்டலினி ஒரு இடத்துல ஆதியில் உறங்கி கொண்டிருக்கிறது. அதை உணர்வால் எழுப்ப வேண்டும். உணர்வால் எழுப்பிவிட்டால் உங்கள் மனம் அடங்கும். அந்த எழுப்பி பிராக்டிஸ் மனம் அழியும், தேகம் அழுகாது. அது எக்காலம் சொல்கிறார். அது இக்காலமே. ஒரு மணி நேரத்தில் இந்த நிலையை நீங்கள் அடைய நம்முடைய இறைசக்தி மையத்தில் கற்றுத்தரப்படுகிறது. பத்திரகிரியார் எழுதிய பாட்டு புலம்பலை நேரடியாக பயிற்சியாக இறைசக்தி மையத்தில் மட்டுமே கற்றுத்தரப்படுகிறது. 790 463 80 79. சகல சௌபாக்கியம் பெறுக.